திமுக காரர்கள் வேணா பெண்களை ஓசி அப்படின்னு பொன்முடி சொல்ற மாதிரி, பட்டணம் இப்படிப்பட்ட பெண்கள் எப்படி இப்படிப்பட்ட அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி எல்லாம் வந்து பெண்கள் கிடையாது. தமிழகத்துல மதக்கலவரத்தை இஸ்லாமியர்களை மையப்படுத்தி நடத்த வேண்டும் என்று திமுக ஏற்படுத்திய சதி. பாகிஸ்தானுக்கும் பாபருக்கும் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவன் இந்த பாரத மண்ணில் இருப்பதற்கு தகுதியற்றவன் என்பதுதான் என்னுடைய பிரச்சாரம். உடனே என்னுடைய மகன், ஆமாமா நாங்க நாங்களும் இதை வந்து யூஸ் பண்ணுவோம், நாங்க பெருசா கடத்தல் பண்றோம், பெரிய கடத்தல் பிசினஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். சிரிக்காதீங்க, சீரியஸாவே சொல்றேன். இப்படி ஒரு ஒரு கேஸ் போடுறாங்களே, இது இது அநியாயமா தெரியலையா? என்னை பழி வாங்குவதற்கு என் பையன் அவன் என்ன பாவம் பண்ணா? அவனை ஹேபிச்சுவல் அஃபண்டரா? இதுக்கு முன்னால் ஏதாவது வழக்கு இருக்கா? ஒரு பொட்டி கேஸாவது இருக்கா? வேலூர் இப்ராஹிமின் மகனை கைது செய்து பொய் வழக்கு போட்டு தவறான முறையில் ஊடகத்தில் காட்டணும், அதை காட்டுறாங்க. நீ என்னத்தை பேசினா என்னடா பண்ண முடியும்? நான் bjp யில காசு வாங்கிட்ட வேலை செய்யறேன், தேசத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஜெயிலுக்குள்ள ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளாக கைது செய்யப்பட்டவர்கள், இதே போன்று மிகப்பெரிய போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் என்னுடைய மகனை மிரட்டுறாங்க. அங்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க. pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மையர் பிரிவு தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து எதிர்கட்சி, அதாவது அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் கிட்னி ஜாக்கிரதை, கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சட்டையில ஒரு எம்பளம் மாதிரி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு வந்து திமுகவை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டமன்றத்தின் மரபையே இவங்க வந்து கெடுத்துட்டாங்க, மாண்பையே கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதே போல திமுக நிறைய தடவை பண்ணியிருக்கு. நேத்து கருப்பு பட்டை அணிஞ்சிட்டு போனதை சபாநாயகர் அவர்களே வந்து கிண்டல் பண்றாரு. ஸோ இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க இந்த மாதிரியான சம்பவங்களை?
தமிழக மக்கள் நலனுக்காக எதிர்கட்சிகள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுதெல்லாம் ஒன்று அவர்களை ஏளனப்படுத்துதல், அல்லது அவர்கள் மீது பொய் வழக்கு போடுதல், அல்லது அவர்களை பேச விடாமல் முடக்குதல், இதுதான் திமுகவுடைய அஜெண்டா.
ம்
அதை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த கிட்னி திருட்டு நடந்தது என்பது திமுக ஆட்சியில் எல்லாருக்கும் தெரியும். அந்த திருட்டை செய்தவன் யார்? திமுக காரன் திராவிடமணி என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த திருட்டு அரங்கேறியது எங்க? திமுகவினர் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளில். அது தற்சமயம் வந்து சீஸ் பண்ணப்பட்டிருக்கு, சீல் வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே திமுக சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதனால நடக்கக்கூடிய ஆட்சியும் திமுகவுடைய ஆட்சியா இருப்பதனால ஐயா ஸ்டாலின் இதுல கவனம் செலுத்தணும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் அதை நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா அதுல உங்க பாருங்க, இப்ப கிட்னி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசு மருத்துவமனைகள்ல நிறைய பேருக்கு தேவைப்படுது. ஆனா கிட்னி தானம் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க, விழிப்புணர்வு இல்லை. இதை பயன்படுத்தி கொண்டு ஒரு பெரிய கிட்னி மாஃபியா என்ன செய்யறாருன்னா, ஏழைப்பாளைகள் இருக்கிற நாமக்கல், கரூர் மாவட்டங்கள் இங்கெல்லாம் வட்டிக்கு வந்து பெரிய அளவுக்கு வட்டிக்கு பணம் மக்கள் வாங்குவாங்க. விசைத்தறி தொழிலாளர்கள், ஏழை கூலி தொழிலாளர்கள் இருப்பாங்க. இவர்களிடத்துல வட்டிக்கு கொடுத்த காசை திரும்பி தர முடியலைன்னா இயல்பா அந்த மீட்டர் வட்டி போடுறவங்க, கந்து வட்டிக்காரர்கள்லாம் பெண்களை கொச்சைப்படுத்துவாங்க, அசிங்கமா பேசுவாங்க. அப்போ அசிங்கத்திலிருந்து அவர்கள் அவமானத்திலிருந்து மீட்டெடுக்கணும். அதுக்கு அவங்களே ஒரு ஆலோசனையும் சொல்றாங்க. என்னன்னா, உங்க கிட்னியை விற்று அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும்.
ம்.
இவங்க பேசுறது ஒரு கிட்னிக்கு ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இது ஒரு கிட்னி மாஃபியா பிஸ்னஸ் நடக்குது. ஆனால் ஏழைப்பாளைகள் வந்து என்ன சுயமரியாதையோடு இருப்பாங்க, யாருக்கிட்டையும் தலை வணங்க மாட்டாங்க, அசிங்கமாக பெண்களை பேசினா பொறுத்துக்க மாட்டாங்க. திமுக காரர்கள் வேணா பெண்களை ஓசி அப்படின்னு பொன்முடி சொல்ற மாதிரி, பட்டணம் இப்படிப்பட்ட பெண்கள் எப்படி இப்படிப்பட்ட அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் வந்து பெண்கள் கிடையாது. திமுக காரர்களுக்கு அது கைவந்த கலை, பெண்களை இழிவுபடுத்துவது. அது அமைச்சர்ல இருந்து ஒரு கவுன்சிலர் வரைக்கும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த கிட்னி திருட்டை இவர்கள் நிறைய செய்ய ஆரம்பிச்சாங்க. ஏன்னா திமுக ஆட்சியில தேவையான இடங்களுக்கு பணம் போய்விட்டால் அரசு அதிகாரிகள்லேருந்து காவல்துறை வரைக்கும் கள்ள மௌனம் சாதிப்பார்கள் என்பது கடந்த காலத்தினுடைய வரலாறு. அந்த அடிப்படையில் இது நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. பிறகு எதிர்கட்சிகள் அதை பெரிதுபடுத்தி மக்களிடத்தில் இருக்கிற விஷயத்தெல்லாம் ஊடகத்துக்கு கொண்டு போய் சம்பந்தப்பட்ட சாட்சிகளை பற்றிலாம் பேசும் பொழுது பிறகு அரசு கண் விழிக்கிறது. பெயரளவில் ஒரு விசாரணை நடத்தப்படுகிறது, பெயரளவில் ஒருவர் கைது செய்யப்படுகிறார், பெயரளவில் ரெண்டு மருத்துவமனைகள் மட்டும் சீல் வைக்கப்படுகிறது. அதோடு அதை அப்படியே மூடி மறைக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திமுக ஆட்சியில கிட்னி திருட்டு போன்று மனிதர்களின் உயிரில் விளையாடக்கூடிய ஒரு ஆபத்தான விஷயம் நடக்கும் பொழுது அது திமுக காரன் செய்து விட்டான் என்ற ஒரே காரணத்துக்காக அதை மூடி மறைக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
இல்ல, ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களே சார். நம்ம வந்து அது பெயரளவுக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா பல குற்றங்களுக்கு நடவடிக்கை எடுக்காமலே இருந்திருக்கு. இது நடவடிக்கை எடுத்தது நம்ம ஒரு பாசிட்டிவா பார்க்கணும்ல.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
அந்த மருத்துவமனைக்கு சீல் வச்சிருக்காங்க.
எத்தனை பேர் கைது? ஏங்க, மருத்துவமனையை சீல் வைச்சிருக்கிறாங்க, ஒரே ஒரு நபரை கைது செஞ்சாங்கன்னா இதுக்கு பேர் நடவடிக்கையா? இதுக்கு பின்னால யார் இருக்கிறா? அந்த மாஃபியா குரூப் யாரு? கிட்னியில வந்து யாரெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க, அவர்களுடைய லிஸ்ட் அவுட் எடுத்து யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன விலைக்கு கொடுத்துருக்காங்க, கிட்னி பெறப்பட்டது யாரு, இதெல்லாம் கண்டுபிடிக்கவே வேண்டாமா? அப்ப நீங்க ஒருத்தர் சும்மா கைதுக்குன்னு அளவுகோல் காட்டுவீர்களா? மக்களின் உயிரை பற்றியோ அவர்களுடைய பொருட்களை உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்திலே திருடி விற்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது அயோக்கியத்தனம் நம்ம பேசினா மருத்துவம் தெரியாத மா சுப்பிரமணியம் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? இதை கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க. அப்போ திருட்டையே முறைகேடாக செய்து முறைகேடையே முற்றிலுமாக மறைச்சு அதை வருமானம் பார்க்கிறவர்கள் தான் திமுக காரர்கள். அதனால திருட்டுன்னு சொன்னா தெரிஞ்சிடும், முறைகேடுன்னு சொல்லி அதை மழுப்பலான வார்த்தையில பயன்படுத்துவது இவர்களுடைய அரசியல் ஆதாயம். ஆனா அடிப்படையில பாருங்க, கிட்னி திருட்டுன்னு எப்பொழுதெல்லாம் பேசப்படுகிறதோ அப்பெல்லாம் திமுக அதிகமாக கொதிக்கிறார்கள்.
ம் ம்
அப்ப இதுக்கு பின்னால யாரோ ஒரு பெரிய கை இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. நான் கூட என்ன பண்ணேன்னா, கடந்த மாதம் இதே போன்று கிட்னி திருட்டு நிறைய நடக்குது, அப்ப மக்களுக்கு கிட்னி தானத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு செய்யணும், அதுக்கு அரசு மருத்துவமனையில போய் மருத்துவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டு பிறகு நாம ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு ஜிஹெச்சுக்கு போயிருந்தேன், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு. ஆனா நான் போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு கிட்னி திருட்டை பத்தி இவர் ஏதோ ஒரு கண்டுபிடிக்க போறாரோ, யாராவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்துல காவல்துறைக்கு வந்த அந்த ஆர்டர் உடனடியாக ஐம்பது நூறு போலீஸை நிற்க வைத்து அரசு மருத்துவமனைக்கு உள்ளே என்னை நுழைய விடாம, காரை விட்டு என்னை இறங்க விடாம, என்னை உடனடியாக அதே இடத்துல கைது செய்து சென்னை புழல் சிறைக்கு எடுத்துட்டு போய் பிறகு புழல்ல இருந்து கடலூர் சிறைக்கு கொண்டு போய் என்னை சிறையில் தள்ளுறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்? கிட்னி தானம் பற்றி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்யணும்னா கிட்னி திருட்டை பத்தி பேசிடுவாரோன்னு பயப்படுறாங்கன்னா அப்ப இதுக்கு பின்னால யார் இருக்கிறா? இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த அதிகார அமைப்பு எது? அதை தெரிந்து கொள்ளணுமா இல்லையா? அதற்காக இன்றைக்கு மா மாண்புமிகு எதிர்கட்சியினுடைய தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கட்சியில் உள்ள அத்தனை பேருமே அதை வெளிக்கொண்டு வருவதற்கு மீண்டும் மீண்டும் அதை கையில் எடுக்கிறாங்கன்னா திமுக இதற்கு சரியான முறையில் செயல்படுத்தவில்லை, மக்களுடைய உயிர்களை பாதுகாக்க தவறிவிட்டது. அதனால இந்த போராட்டம் இனிமேலும் தொடரும். கிட்னி திருட்டிற்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்ற இந்த உண்மை பிரச்சாரத்தை இன்னும் வீரியமா தேர்தல் நேரத்தில் கொண்டு போகும்.
ஓகே சார், இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் உங்க கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பயணத்தை தொடங்கியிருக்காரு. ஸோ அந்த பயணத்துல வந்து edappadi palanisamy அவர்கள் முன்னுரை எழுதி விட்டார், நான் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுத போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நூத்தி எழுபத்தி ஏழு நாள் அப்படின்னு கவுண்ட் டவுன்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டு வருது. ஸோ இந்த பயணம் எந்த அளவுக்கு வீரியமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த பயணம் மக்களின் மனங்களை ஒருமுகப்படுத்தி திமுக என்கிற நாசகர சக்தியை தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான எழுச்சி பயணம். மரியாதைக்குரிய பாஜகவின் மாநில தலைவர் அருமை சகோதரர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிற இந்த பயணத்தினுடைய முன்னுதாரணம் என்பது கட்சிக்காரர்களிடத்துல ஒரு பெரிய வைராக்கியத்தையும் மீண்டும் ஒரு எழுச்சியும் தந்திருக்கு. ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பாஜக வந்து பெருசாக ஆக்டிவாக இல்லை, பாஜகவுடைய மாநில தலைவர் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கிறாரு, தென்றல் காற்றா இருக்கார். அவருக்கு தென்றல் காற்றாகவும் இருக்க தெரியும், திருப்பி அடிக்கிற சூறாவளியாகவும் மாற தெரியும். அது எதை எந்த நேரத்தில் செய்யணும்னு ஒரு அளவுகோல் இருக்குல்ல. எல்லா நேரத்திலும் சூறாவளியாகவும் இருக்க முடியாது, எல்லா நேரத்திலும் தடவி கொடுக்கிற தென்றல் காற்றாகவும் இருக்க முடியும். அப்போ திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு அரசியல்ல தெளிவு பெற்றவர், அரசியல் ஞானம் படைத்தவர், பலமுறை சட்டமன்றத்தின் உறுப்பினராக இருந்திருக்கிறார், அமைச்சராக இருந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் எங்க எப்ப அடிக்கணும்னு தெரியும், அதை கரெக்டாக செய்வார். இன்றைக்கு தமிழகம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பயணம் செய்து அந்த மக்களை எழுச்சியோடு மீண்டும் உத்வேகத்தோடு கொண்டு வருவதோட தமிழக மக்களுக்கு திமுகவுடைய ஆட்சியில் என்னெல்லாம் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். இது தேர்தலுக்கான நேரம். அப்ப மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும். பணத்தாலேயோ சாராயத்தாலேயோ அல்லது பொய்யான வாக்குறுதிகள் மூலமா மக்கள் ஏமாந்து விடக்கூடாது, திமுகவின் பக்கம் சென்று விடக்கூடாது என்றால் இப்படிப்பட்ட ஒரு எழுச்சி பயணம் தேவைப்படுகிறது. அதனால் தமிழகம் தலை நிமிர ஒரு தமிழனின் பயணம் என்ற ஒரு வெற்றி பயணத்தை பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தொடங்கி இருக்கிறார். இந்த பயணம் வெற்றி அடையும், திமுக வீழ்ச்சி அடையும் என்பதுதான் நிதர்சன உண்மை.
இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. திருப்பரங்குன்றமா சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற விவாதமே எழுந்தது. ஸோ அதுல முதல் முறையா கைது செய்யப்பட்ட நபர் நீங்க தான். இன்னைக்கு அதுக்கான தீர்ப்பு வந்திருக்கு. நீங்க எதுக்காக போராடினீங்களோ அதுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன ஃபீலிங் இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தமிழகத்துல மதக்கலவரத்தை இஸ்லாமியர்களை மையப்படுத்தி நடத்த வேண்டும் என்று திமுக ஏற்படுத்திய சதி, அதில் விசிகாவும் எஸ்டிபிஐயும் குளிர்காய்ந்து இஸ்லாமிய மக்களை பலிவாங்க வேண்டும் என்று அரசியல் ஆதாயத்திற்காக நினைத்தார்கள். அத்தனைக்கும் சவுக்கடியாக மாண்புமிக்க நீதி அரசர்கள் உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு நான் எதற்காக கைது செய்யப்பட்டேனோ, நான் எதை பேசியதால் அது ஒரு பிரச்சனையாகிவிடும், இவர் சட்டவிரோதமாக செயல்படுகிறார் என்று காவல்துறை என்னை கைது செய்ததோ, நான் பேசிய பேச்சை அப்படியே தீர்ப்பாக வந்தது எனக்கு கூடுதல் இரட்டிப்பு சந்தோஷம். ஏன்னா நான் என்ன சொன்னேன், மத நல்லிணக்கம் என்பது இந்து இந்துக்காக குரல் கொடுப்பதோ இஸ்லாமியர் இஸ்லாமியருக்காக குரல் கொடுப்பதனால வராது. ஒரு இஸ்லாமியருக்கு பிரச்சனைன்னா இந்துக்கள் குரல் கொடுப்பது போன்று அது மத நல்லிணக்கம் என்று இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பேசுவது. இந்துக்களுக்கு பிரச்சனைன்னா அவனுடைய மத உணர்வு புண்படுத்தப்பட்டால், சிறுபான்மை என்று சொல்லிக்கொண்டு பெரும்பான்மை மதத்தினுடைய நம்பிக்கையை சீரழிக்க முனைந்தால் சிறுபான்மை சமூகத்திலிருந்து குரல் எழுப்ப வேண்டும் என்கிற ஒரு நல்ல முன்மாதிரியை vellore ibrahim நான் நிகழ்த்தி காட்டினேன். நான் எதற்காக திருப்பரங்குன்றம் போனேன்? நவாஸ்கனி மாதிரி முஸ்லீம் லீக் இந்த தேசத்தை துண்டாடிய அந்த கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்பி என்ன செஞ்சாரு? புனிதமிக்க அந்த கோவில் திருப்பரங்குன்றம் மலை, புனிதமிக்க அங்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இத்தனையுமே நாசப்படுத்தும் விதமா மாட்டுக்கறி பிரியாணியை அந்த மலைக்கு கீழே வச்சு தான் கட்சிக்காரர்களை சாப்பிட சொல்லி அதை திமிரா வந்து போலீஸ்காரர் இடத்துல பேசி ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்ட அவருக்கு காவல்துறை அனுமதி அளிக்கிறது. அதுவும் எந்த சூழல்ல இந்துக்கள் ஒரு பக்கமும் இஸ்லாமியர்கள் ஒரு பக்கமும் கோபத்தோடு இருக்கிறாங்க. அந்த மலை யாருக்குரியது என்ற தேவையற்ற பிரச்சனையை ஒரு பக்கம் எஸ்டிபிஐ விசிகா போன்ற பயங்கரவாதத்தை அடிப்படைவாதத்தை உருவாக்குகிற சக்திகளும் அரசியல் ஆதாயத்திற்காக பட்டியல் சமூகத்தையே பலியாக்குகிற திருமாவளவன் போன்றவர்களும் மீண்டும் மீண்டும் சூடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஜவாஹிருல்லா, அதே மாதிரி அப்துல் சமது போன்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்களும் இதுல வருவோம், எங்களுக்கும் வக்ஃபு சொத்துன்றதுனால உரிமை இருக்கிறதுன்னு ஆய்வு செய்கிறேன் என்ற பெயரில் அராஜகம் செய்ய வருவாங்க. இத்தனை கொடுமைகளை இஸ்லாமியர்கள் பெயரால இந்து மக்களுக்கு எதிராக செய்யும் பொழுது அதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்குது, ஐயா ஸ்டாலின் வேடிக்கை பார்க்கிறாரு, காவல்துறை வேடிக்கை பார்க்குது, அனுமதி அளிக்கிறது. நான் எதுக்காக போறேன்? இஸ்லாமியர்களை, கிறிஸ்துவர்களை, அதே மாதிரி இந்துக்களை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு நாம நேரடியாக முதல்ல முருகனிடத்துல போவோம், அந்த மலைக்கு போவோம், அங்க போய் ஒரு தரிசனம் பண்ணுவோம். எல்லோரும் பண்ணுங்க. நான் ஒரு இஸ்லாமியன், என்னால் வழிபாடு செய்ய முடியாது, ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டில் நானும் பங்கெடுக்கிறேன், நானும் அதற்கு மதிப்பளிக்கிறேன். நல்லிணக்கத்தை அதில் போற்றிவிட்டு பிறகு அங்கிருந்து அப்படியே சிக்கந்தர் தர்காவுக்கு போவோம். நான் அங்கு வழிபடுகிறேன், இந்து சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் என்னோடு இருங்க. ரெண்டையும் முடிச்சுட்டு நம்ம அங்க சிக்கந்தர் அவுலியா தர்காவில் இனிப்பு வழங்குவோம். பிறகு இங்க முருகன் மலைக்கு வந்து அங்கேயும் இனிப்பு வழங்குவோம். மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம். இதுதான் நமக்கு தேவை. எந்த இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி அங்கு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லல. அது பாரம்பரியமாக ஸ்ரீ கந்தர் மலை என்று இருக்கிறது.
ம்.
பாரம்பரியமாக அது திருப்பரங்குன்றம் மலை என்றுதான் சர்டிபிகேட்டாக ஆதாரமாக இருக்கிறது. அப்ப தேவையில்லாமல் எதுக்கு சிக்கந்தர் மலைன்னு சொல்லணும்? இப்படி தேவையில்லாம அயோத்தியில புனிதமிக்க இடத்துல, ராமர் கோவில் இந்த இடத்துல அராஜகத்தில் வந்து பாபர் இடிச்சிட்டு நான் அங்க வந்து பாபர் மசூதி ஒண்ணு கெட்டுவேன்னா அப்ப அங்கதானே பிரச்சனை வந்துச்சு, அதனாலதானே கலவரம் வந்துச்சு. பிறகு அந்த மசூதியை இடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் இந்துக்களுக்கு ஏற்படுது? இப்ப காலகாலமா நாங்க ஒற்றுமையா தான் இருக்கிறோம். நீ எங்கேயும் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய பாபர் அராஜகத்தால் நீ இங்க பள்ளிவாசல் கட்டுறேன்னு சொல்லிட்டு தேவையற்ற முறையில் இங்குள்ள இஸ்லாமியர்களையும் கெட்டுருவ கெடுத்துருவாருன்னா அது பிரச்சனை வரும்னா எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அப்ப பாபர் மசூதி இடிப்பு என்பது இந்துக்களை அவமானப்படுத்துவதற்காக சென்ற செயல். அதற்கு பதிலடியாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தவிர, அப்படி இடிக்கப்படணும்னா இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய சிறுபான்மை தானே எல்லா பகுதிகளிலுமே, எல்லா இடங்களிலும் மசூதி இடிச்சாங்களா? கிடையாது. அந்த ஒரு மசூதி மட்டும்தான் அயோத்தியில் இடிக்கப்பட்டுச்சு. அயோத்தியில் அதை சுத்தி பதினஞ்சு மசூதி இருக்கு, அதெல்லாம் ஏன் இடிக்கல? இந்த நியாயமான குரலுக்கு யார் இடத்துலயுமே பதில் இல்லை. ஏன் இல்லை? தமிழகத்திலும் இன்றைக்கும் இந்த பாபர் மசூதியை தூக்கி பிடிக்கக்கூடிய தமிழகத்தின் பாபர்கள் இங்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்லாம் ஒழிக்கப்படணும், அல்லது நாடு கடத்தப்படணும். பாகிஸ்தானுக்கும் பாபருக்கும் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவன் இந்த பாரத மண்ணில் இருப்பதற்கு தகுதியற்றவன் என்பதுதான் என்னுடைய பிரச்சாரம். இதை பேசும்போது இங்க இருக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகளுக்கு கோபம் வருது. அவர்கள் வந்து விசிகா மூலமாகவும் திமுகவின் மூலமாகவும் பலம் பெறுகிறார்கள். எப்படியாவது வேலூர் இப்ராஹிமை தாக்கணும், எப்படியாவது வேலூர் இப்ராஹிமை பொய் வழக்கு கைது செய்யணும், அவருடைய நன்னடத்தையை வந்து தவறான முறையில மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்யணும்னு ஆளாளுக்கு பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. பாஜகவுல காசு வாங்கிட்டு பேசுறாரு, பாலியல் கட்சியில் இருக்கிறாரு, அதே மாதிரி இல்ல இவர் பாலியல் செய்யறாரு, அல்லது மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய போலீஸ் படையை வைத்துக் கொண்டு கட்ட பஞ்சாயத்து செய்கிறார். எவன்டா ஆதாரம் கொடுக்கிற, யாரா இங்க பணம் கொடுக்கிறா? அப்ப எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். வேலூர் இப்ராஹிமுடைய கருத்தியலை முடக்கலாம் என்று நினைத்தால் இந்த கயவர்களுக்கு பதிலடி கொடுத்து கொண்டே இருப்பேன். நல்லிணக்கம் தேவை. அதற்காக நாங்கள் போகும்போது கைது செய்யப்பட்டேன்.
நீங்க கைது செய்யப்படுறது ஒரு பக்கம் இருக்க, உங்களுடைய மகன் சமீபத்துல கைது செய்யப்பட்டிருக்காரு. கஞ்சா விற்றார் அப்படிங்கிற குற்றச்சாட்டின் மூலமா அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அது உண்மைதானா சார்? அவர் கஞ்சா விட்டு தான் கைது செய்யப்பட்டாரா?
அவரை கைது செய்த பிறகு எஃப்ஐஆர்ல என்ன பதிவு செய்திருக்கிறது நான் சொல்றேன். அப்ப உங்களுக்கு தெரியும், இது உண்மையாகவே அவர் தவறு செய்ததனால் கைது செய்யப்பட்டாரா அல்லது வேலூர் இப்ராஹிமனுடைய நற்பெயரை கெடுக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தேசியவாதியாக அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய vellore ibrahim போன்ற இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, இருந்தால் அவர்களை மட்டுமல்ல அவர்கள் பிள்ளைகளை அவர்களுடைய குடும்பத்திலையும் பிரச்சனை பண்ணுவோன்னு அதற்காக திட்டமிட்டு இந்த காவல்துறை ஏவல் துறையாக மாறி போனதா என்பதை எஃப்ஐஆர் நான் சொல்றேன். அதுல இருந்து நீங்கள் புரிந்து கொள்வீங்க, மக்கள் பார்க்கிறவங்க புரிஞ்சு கொள்ளட்டும். எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்னா, ரகுநாதன் அப்படின்ற ஒரு எஸ்ஐ அவர் வாகன சோதனை ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது தூரத்தில் ஸ்கார்பியோ வெள்ளை நிற ஒரு காரை பார்க்கிறார். அவருக்கு சந்தேகம் வருது. உடனே போய் ஆய்வு செய்யணும்னு போறாரு. போன அந்த காருக்குள்ள மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேரை பார்க்கும் பொழுது திடீரென்று ஒருத்தர் கதவை திறந்து கொண்டு வெளியே வர்றார். வந்த உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுவா இந்த மாதிரி ஒரு தப்பு பண்றோம்னா திடீர்னு கதவை திறந்தா ஓடிடுவான். ஆனா இந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்னா, திடீரென்று கதவை திறந்து வெளியே வருகிறார். வந்த உடனே தே மகனே அப்படின்னு அவர் சொல்றார். சொன்ன உடனே இப்போ உங்களையும் என்னையே சொன்ன கோபம் வரும். தன் தாயை பத்தி பேசுனா செவிட்டுல ரெண்டு அறை கொடுக்கறதுல இருந்து வேற என்ன வேணாலும் பண்ணுவோம். ஏன்னா நம்ம தாயை மதிக்கிறோம். அந்த காவல்துறை ஆய்வாளர் இருக்காருல்ல, இப்படி சொன்னதுமே அவர் திடீர்னு என்ன பண்ணிட்டாருன்னா, டக்குன்னு நான் பணி செய்ய போறேன் அப்படின்னு போய் ஏதோ அங்க போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். என்னமோ பணி செஞ்சிருக்கிறார் அவர். இந்த திட்டினவருக்கு கோபம் வந்துருச்சு. என்னடா இவ்வளவு கேவலமா திட்டுற, நீ போய் பணி செய்யறேன், உன்னை பணியை நான் செய்ய விட மாட்டேன்னு சொல்லி இவர் போய் அவர் பணி செய்யறதை ஏதோ தடுக்கிறார். இவர் பணி செய்யறதை தடுத்ததுமே அப்பவுமே அவர் பணி செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் பாருங்க. பிறகு இவருக்கு இன்னும் கோபம் வந்துச்சு. திட்டுனாலும் நீ ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற, நீ பணி செய்யறதை தடுத்தாலும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு இந்த எஸ்ஐயை வந்து ஓங்கி இப்படி தள்ளுறாரு. இப்படி தள்ளுவதற்கு முன்னால ஒரு நாலு காவலர்கள் இன்னும் சூழ்ந்துடுறாங்க. அந்த சோதனையில் ஈடுபட்ட காவலர்கள், அவங்க நம்பர் போட்டு அவங்க பேர்லாம் இருக்கு. அவங்க எல்லாம் வந்து எஸ்ஐ கூட வந்து நின்றுறாங்க. இப்படி நிக்கிற நேரத்தில் இவர் எஸ்ஐயை பிடிச்சி தள்ளுறாரு. தள்ளுனா எஸ்ஐ அந்த இருக்கிற நாலு காவலர்கள் எல்லாம் தொமு தொமுன்னு விழுந்துடுறாங்க. இப்ப காவல்துறைக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து நல்லபடியா கவனிக்கணும். ரொம்ப பலவீனமா இருக்காங்கன்னு இந்த எஃப்ஐஆர்ல இருந்தே தெரியுது. தமிழக முதல்வருக்கு நம்ம கோரிக்கையும் வைக்கிறோம். இவ்வளவு வீக்கா இருந்தா ஐயோ நாலு போலீஸும் விழுந்துடுறாங்க.
ஒரு ஆள் தள்ளி நாலு பேர் விழுந்துட்டாங்க.
விழுந்ததும் இதுக்கு மேல தள்ளி விட்டவருக்கு வெறுப்பாயிருச்சு. ஏய் திட்டுனாலும் உனக்கு ரோசம் வர மாட்டேங்குது, நீ பாட்டுக்கு பணி செய்யறோம் போற, நீ செய்யற பணியை தடுத்தாலும் அப்பவும் உனக்கு ரோசம் வர மாட்டேங்குது, உன்னை பிடிச்சி தள்ளி விட்டாலும் நீ வேற என்ன ஒண்ணும் பண்ண போறதில்ல, போங்கடா நீங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவரும் செய்யறாரு. கோச்சிக்கிட்டு அவர் போயிட்டார், ஓடி போயிட்டார் அவர். சரியா? இது எஃப்ஐஆர்ல இருக்கு. நான் வந்து சும்மா சொல்றேன், நீங்க சிரிக்கிறீங்க. உண்மையாகவே எஃப்ஐஆர்ல இப்படிதான் இருக்கு. பிறகு என்ன நடக்குதுன்னா, அவர் விழுந்துட்டு ஓடி போய் பிடிக்கணும்ல அவனை, அவர் பிடிக்கல. அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, மறுபடி நேரா வந்து இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க, டிரைவரும் என்னுடைய மகன் அப்துல் ரஹ்மானும். இவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்கிறார், ஒரு கொடிய நெடிய ஒரு மாதிரி வாசனை வருகிறது, இந்த இதுல வந்து கஞ்சாவும் கொக்கை வெள்ளை கலர்ல ஒண்ணு இருக்கு, அது வெள்ளைன்னு பார்த்ததுமே அவர் பாருங்க கொக்கைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அஹ் கஞ்சாவும் கொக்கைனும் இருக்கிறது, இதை நீங்கள் வந்து சட்டப்படி கடத்துகிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். உடனே என்னுடைய மகன், ஆமாமா நாங்க நாங்களும் இதை வந்து யூஸ் பண்ணுவோம், நாங்கள் பெருசாக கடத்தல் பண்றோம், பெரிய கடத்தல் பிசினஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். சிரிக்காதீங்க, சீரியஸாகவே சொல்றேன். சொன்ன உடனே அதுக்கடுத்து அவர் என்ன கேட்டிருக்காரு, இது வந்து சட்டப்படி தவறு, அதனால உங்களை வந்து அதிகாரிகளிடத்தில் கொண்டுட்டு போய் இதை நீங்க சொல்றீங்களா அல்லது நீங்க என்கிட்டயே சொல்றீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். அப்துல் ரஹ்மான் என்ன சொல்லியிருக்கிறார், நீங்களே ரொம்ப நல்லவரா இருக்கிறேன், உங்கள்கிட்டயே சொல்லிடுறோம் அப்படின்னு. ஆ சரி என்கிட்டயே சொல்லுங்கன்னு சொன்ன பிறகு அவங்க ஒத்துக்கிட்டாங்களாம். ஒத்துக்கிட்ட பிறகு இப்ப இதுக்கு சாட்சி சொல்லணும்ல, அப்ப சாட்சிக்கு வந்து காலையில ஆறே கால் மணிக்கு நடக்குது. சாட்சிக்கு திரும்பி பார்த்துருக்காங்க. திரும்பி பார்த்தா அங்கே பொதுமக்கள்லாம் நிறைய இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி சாட்சி சொல்றீங்களான்ட்டு. உடனே அவங்கள ஐயோ வேணாம் நாங்கள் சாட்சி சொல்ல மாட்டோன்ட்டாங்களா. ஏன் பெரிய டான், என் பையன் வந்து பெரிய டான், பெரிய போதை பொருள்லேயே பெரிய ஆளுன்ற அளவுக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கா என்ன அளவு தெரியல. உடனே பயந்துட்டாங்க. உங்க விளம்பரம் நகைச்சுவை பார்த்துருங்க, அச்சோ அவரா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அவங்க எல்லாம் பார்த்து ஐயோ அவரா பெரிய ஆள் போல இருக்கு அப்படின்னு பயந்துட்டாங்க.
ம்.
அப்ப யாரு சொல்லியிருக்கிறது பாருப்பா, யாருமே போட மாட்டேங்கிறாங்க, இருக்கிற இந்த நாலு போலீஸ் விழுந்துவாங்களே இவங்களை வச்சு நாங்கள் கையெழுத்து வாங்கிக்கிறோம், வாங்கிட்டாங்க. இதை ஒத்துக்கொண்டீர்களான்னு கேட்டிருக்காங்க. ஆஹ் அதையும் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்ட பிறகு பிறகு என்ன செஞ்சிருக்காங்க, அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணோம், கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்றாங்க. இது படிக்கும் போது உண்மையாகவே என்ன அரெஸ்ட் பண்ணும் போது போட்ட எஃப்ஐஆர் இருக்குல்ல, அதே பேட்டர்ன்ல இருந்துச்சு. நான் பார்த்தேன், ஏ எனக்கு தான்டா பொய் போட்டீங்கன்னா அதை விட பச்சை பொய்யா இருக்குன்ட்டு. என்ன விருதாச்சலத்தை கைது செய்யறாங்க. கைது செய்யும் போது எதுக்கு கட்சி கொடி ஏற்ற நானும் எங்க நிர்வாகிகளும் போறோம். நாங்கள் கட்சி கொடி ஏற்றிட்டோம். ஏற்றிட்ட பிறகு போலீஸுக்கும் ஸ்வீட்டு கொடுக்குறோம், எங்க நிர்வாகிகளுக்கும் கொடுக்குறோம், பொதுமக்களுக்கும் கொடுக்குறோம். இதெல்லாம் வீடியோ ஆதாரம் இருக்கு, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ ஆதாரம் இருக்கும் பொழுது திடீர்னு டிஎஸ்பி வராரு, நீங்கள் அனுமதியின்றி இங்க வந்து ஏத்துட்டீங்க, அதனால உங்களை கைது பண்றோம்னு சொல்லி வழக்கம் போல மண்டபத்தில் அடைக்கிறாங்க. அஞ்சு மணிக்கு எங்களை டாக்டர்கிட்ட கொண்டு போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. எதுக்குங்க கேட்டா இல்ல ரிமாண்ட் பண்றோம். ஏன்ப்பா கட்சி கொடி ஏத்துனது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா அப்படின்னா, இல்ல இல்ல பெரிய குற்றம் செஞ்சுட்டீங்க. நாங்க என்னையா குற்றம் செஞ்சோன்னு சரி புரியல எங்களுக்கு. பிறகு மருத்துவமனைக்கு போயிட்டு பிறகு நீதியரசர் முன்னால போய் நிக்கிறோம். நீதியரசர் அந்த பாக்குறாரு, என்ன பாக்குறாரு பாக்குறாரு என்ன பாக்குறாரு, இந்த எஃப்ஐஆர் படிச்சீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஐயா எஃப்ஐஆர் படிக்கல, என்ன நடந்துன்னு தெரியல, நாங்க கொடியேற்ற போனோம், மண்டபத்துக்கு கூட்டு வந்தாங்க, கடைசியா பார்த்தா மெடிக்கல் செக்அப் பார்த்து உங்களுக்கு ரிமாண்டுன்றாங்க, என்னன்னு தெரியலன்னு. அப்பதான் அதை படிச்சு காட்டுங்கன்னும் போது அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து கட்சி நிர்வாகிகள்லாம் போய் கொடியேற்றுறோம். கொடியேற்றும் போது காவல்துறையில அப்போ ஒரு துணை ஆய்வாளர் வந்துடுறாரு. அவர் வந்து எங்களை வந்து தடுக்கிறார். தடுத்த உடனே சேம் நான் அப்படியே சொல்றேன், தே மகனே அப்படின்னு நான் சொல்றேன்னா, சொன்னதுமே அவரும் வழக்கம் போல இந்த மாதிரி சொன்ன கோவமே வராது போல இருக்கு போலீஸுக்கு. உடனே அவங்க பணி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பணி செய்வாங்கன்னு தெரியல. உடனே என்ன ஆயிருச்சு, நான் பணி செய்ய விடாம தடுக்கிறேன். இதெல்லாம் செக்ஷன் போடுறதுக்கு. அப்படி பேசுனா அதுக்கு ஒரு செக்ஷன், பணி செய்ய விடாமல் தடுத்தால் அப்படின்னா அதுக்கு ஒரு செக்ஷன் போட்டுக்கிறது. அதுக்காக செக்ஷனுக்காக இந்த வார்த்தையை போடுறது. பணி செய்ய விடாமல் நான் தடுத்துட்டேன். அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, அப்பவுமே அவருக்கு ரோசம் வரலையா, இப்ப எனக்கு கோவம் வந்துருச்சு, எங்க நிர்வாகிகளுக்கெல்லாம் கோவம் வந்துச்சு. நாங்க கையெறி குண்டை ரெடி பண்ணிட்டோம். ஆமா, எல்லாம் பாக்கெட்ல இருந்து கையெறி குண்டு எடுத்து அடுத்து வீச போகணும். ஐயோ பெருசா வீசி என்ன ஆயிருப்போதுன்னு சொல்லி திடீரென்று சுற்றி வளைத்து பாய்ந்து எங்களை வந்து கைது செஞ்சு அரெஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போயிட்டாங்க. இது எஃப்ஐஆர். இதை இதை பார்த்ததுமே நீதியரசருக்கு என்ன வரும்? நான் ஒரு ஒய் பிளஸ் பாதுகாப்புல இருக்கிறார், என்னை சுத்தி இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்பு இருக்கு. அதை தாண்டி நான் என்ன பண்றேன், எங்க போறேன், யாரிடத்துல பேசுறேன் என்பதை தமிழகத்தினுடைய மாநில உளவுத்துறை, அதே மாதிரி மத்திய உளவுத்துறை, பிறகு ஸ்பெஷல் யாரெல்லாம் இன்டெலிஜென்ஸ் இருக்காங்களோ அவங்க, இப்படி இன்ச்சு பை இன்ச்சா வந்து வாட்ச் பண்றவங்க. அதுவும் நான் பாஜகவில் ஒரு இஸ்லாமியரா இருந்துகிட்டு திமுகவை கடுமையா எதிர்க்கும் பொழுது, இஸ்லாமிய மக்களை தேசியவாதிகளாக உருவாக்கும் பொழுது இன்னும் திமுகவுக்கு வெறுப்பு வரும். அப்ப இவன் என்னடா தப்பு ஒன்னாவது செய்வானா, அதை வச்சு உள்ளதெல்லாம் பாக்குற. இவ்வளோ பெரிய வாட்சிங் நடக்குது, இவ்வளவு பெரிய கண்காணிப்பு மத்தியில நான் குண்டு செஞ்சு எங்க கட்சிக்காரங்களாம் குண்டு செஞ்சு தூக்கி எறிகிறோம்னா இது யாராவது நம்புவாங்களாங்க? இப்படி ஒரு ஒரு கேஸ் போடுறாங்களே, இது இது அநியாயமா தெரியலையா? அப்ப சரிப்பா, நாங்க சொன்னதெல்லாம் நீதிமன்றத்துல நிரூபிச்சுக்கிறோம், நீ பொய் வழக்கே போட்டாலும் அது பொய்ன்னு நிரூபிச்சிரும், வீடியோ இருக்கு, நாங்க நிரூபிக்கிறோம், பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. ஆனா இந்த குண்டு எங்கேயா போச்சு? கைப்பற்றலையா இல்லையா? இல்ல நீ விட்டுட்டு வந்துட்டியா? விட்டுட்டு வந்துட்டா வேற எவனாச்சும் தீவிரவாதி எடுத்துட்டு போனா என்ன பண்றது? இதுக்கு பதில் இருக்கா? அதுக்கும் பதில் இல்லை. அதை விட கொடுமை என்னன்னா, இப்படி ஒரு எஸ்ஐ எழுதுறாருல, பெத்த தாய் என்ன நினைப்பாங்க? அவர் எஸ்ஐ ஆன பொழுது அந்த தாய் சந்தோஷப்பட்டிருப்பாங்களா இல்ல, என் புள்ள காக்கி ட்ரெஸ் உடுத்திட்டான், நல்ல போலீஸ் அதிகாரி, பெருசா, இப்படி எல்லாம் ஒரு தாய் நினைப்பாங்கல்ல, சந்தோஷப்படுவாங்கல்ல. எப்ப பார்த்தாலும் நீ பொய் வழக்கா எழுதிக்கிட்டு இருந்தேன், இப்போ பெத்த தாயை நீ எழுதுறிய, இந்த மானங்கெட்ட பொழப்புக்கு வேற ஏதாவது கூலி தொழில் செஞ்சுட்டு இருக்கலாம், ஒரு விவசாயம் பண்ணிட்டு போயிடலாம் நினைக்கிறேன். என்னதான் உயரதிகாரி சொல்லிட்டோம், நாங்க சொல்லாததை எதுக்கே எழுதுற, அது கர்ம, வேற ஏதாவது எழுதிட்டு போ, உன்னை அரைஞ்சன்னு சொல்லு, உன்னை கொல்ல வந்தேன்னு சொல்லு, என்னமாச்சும் எழுதி தொலைஞ்சிட்டு போ, பொய் வழக்கு தானே போடுற. உன் பெத்த தாயை எப்படி நீ வந்து ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லி எழுதுவ? அது எழுதும் போது உனக்கு உணர்வு இல்லையா? உன் தாயை எழுதுன்ற உணர்வு இல்லையா? நம்ம எந்த மண்ணுல இருக்கிறோம்? இந்த தேசத்தையே தாயா கருதுறோம், மண்ணை தாயா கருதுறோம், நதியை தாயா கருதுறோம், ஒவ்வொரு தாய்மைக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கிறோம். நீ பெத்த தாயே வந்து அந்த மாதிரி அசிங்கம் எழுதுற, கேட்டா உயரதிகாரி சொல்லிட்டாரு, எங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா என்னங்க காவல்துறை இது? இப்படி இப்படி ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அதாவது என் பையன் ஒரு பக்கம் கைது செய்யப்பட்டது அநியாயம், இந்த திமுக ஆட்சியில் இப்படிதான் பண்ணுவாங்கன்னு தெரியும், என்னை பழி வாங்குவதற்கு என் பையன் அவன் என்ன பாவம் பண்ணான்? அவனை ஹேபிச்சுவல் அஃபண்டரா? இதுக்கு முன்னால் ஏதாவது வழக்கு இருக்கா? ஒரு பொட்டி கேஸாவது இருக்கா? இந்த வருஷம் தான் டிகிரி முடிச்சான், டிகிரி முடிச்சுட்டு அட்வொகேட் ஆகிறதுக்கு கவுன்சிலிங் போட்டான், கவுன்சிலிங் வந்து இந்த அடுத்த வாரம் போய் காலேஜில் சேரும் போது நீ அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிற. ஒரு கல்லூரி மாணவனுடைய எதிர்காலத்தை நாசமாக்குறத திமுக ஆட்சி ரொம்ப சிறப்பாக செய்றீங்க, பரவாயில்ல, நாங்க சட்டப்படி அதை நீதியை நிலைநாட்டுவதற்கு போராடுறோம், என் பையனை கொண்டு வர, அது பெரிய விஷயம் இல்ல. ஸ்காட்லாந்து யார்டு அளவுக்கு உங்களை நாங்க தூக்கி பிடிக்கிறோம். காவல்துறை சம்பள உயர்வு வேணும், காவல்துறை வந்து ஒழுங்கா வீடு இல்லைன்ட்டு தமிழக அரசு இடத்துல ஒவ்வொரு முறையும் காவல்துறைக்காக போராடி கொண்டிருக்கிற எனக்கே காவல்துறை வந்து இந்த மாதிரி பண்ணுதுன்னா அப்பாவி மக்கள் பாவம் இல்ல, அப்பாவி மக்களுடைய நிலைமை என்ன? அயோக்கியத்தனத்தை தயவு செய்து பண்ணாதீங்க. ஆட்சி மாற்றம் ஆறு மாசத்துல நடக்க போகுது. இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் அயோக்கியத்தனத்தை காவல்துறையின் கருப்பு ஆடுகள் சில பேர் பண்றீங்களோ, இது ஒட்டுமொத்த காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கிறீர்கள். இந்த நிலை காவல்துறையிலிருந்து மாறணும் என்று நான் காவல்துறையினுடைய எல்லா அதிகாரிகளிடத்திலுமே கேட்கிறேன்.
இப்போ உங்க மகனுடைய வழக்கு எந்த நிலையில சார் இருக்கு?
வழக்கை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து கொக்கைன் போன்ற போதைப் பொருள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாம இவர்கள் வந்து விற்பனை எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு அதுல போட்டிருக்காங்க. அது எந்த கார்ல? என்னுடைய கார்ல. ஒரே ஒரு நாள் நான் இல்லை, ஒரு நாள் நான் இல்லாததுல இவர்கள் வந்து அந்த காரில் இருந்து பிடிச்சி வியாபாரம். நான் கேட்கிறேன், உண்மையாகவே tamil nadu உளவுத்துறை வந்து அர்த்தமற்ற உளவுத்துறையா நீங்க இந்த எஃப்ஐஆர்ல காட்டுறீங்களே? என் வீட்டுல காவல்துறை பாதுகாப்பு இருக்கு, என் வீடை சுத்தி சிசிடிவி இருக்கு, நான் எங்க போறேன் என்ன வரேன் எல்லாமே அந்த கார்ல தான் போறேன். அப்ப அந்த கார்ல தான் கடத்தல்னா அப்ப கடத்தலுக்கு காவல்துறை உடந்தையா? நான் கேட்கிறேன், காவல்துறை உடந்தையா இருந்தா தானே அதை செய்ய முடியுங்க. எங்க இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸ் கார்ல பயணிக்கிறது என் கூடன்னா அந்த கார்ல வச்சு கடத்தல் பண்ண முடியுமாங்க? இல்ல வேற எந்த இடத்துல பண்ணாங்க? அப்ப கடத்தல் பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, ஏன்பா உன்னை இவ்வளவு தேவை அசிங்கமா திட்டிட்டு நீ பணி செய்யறதை தடுத்துட்டு உன்னை தள்ளி காவல்துறையை தள்ளி கீழே உழு வச்சு இவ்வளவு அசிங்கத்தை பண்ணிட்டு ஒருத்தன் போனான்றல்ல, அவன் யாரு, அவன் பேர் என்ன, அவன் எங்க ஓடுனா, அவனை ஏன் நீ பிடிக்கல? சரி, இவங்க பெரிய விற்பனை பண்ற பெரிய டான் மாதிரி நீங்க எஃப்ஐஆர்ல போட்டிருக்கீங்களா, சரி இவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறா, ஏன் தனிப்படை அமைச்சு அவனை பிடிக்கல? இவங்களே அவன் யாரு என்ன பேர் போன் நம்பர் வரைக்கும் சொன்னா அப்பயும் ஏன் பிடிக்கல? அப்போ உனக்கு பிரச்சனை என்ன? வேலூர் இப்ராஹிமின் மகனை கைது செய்து பொய் வழக்கு போட்டு தவறான முறையில் ஊடகத்தில் காட்டணும், அதை காட்டுறாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு இங்க இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய பயங்கரவாத அடிப்படைவாத சக்திகள் எவன்லாம் தடாவில கைதாகி குண்டு வச்சு வெடிப்புல கைதானவனா அவன் யோக்கியமா வந்து வேலூர் இப்ராஹிம் மகன் ஆ கஞ்சா கடத்தி விட்டார் இவனுங்க யோக்கியமா பேசுறதும், மற்ற பல பெண்களை வைத்து பல தவறானவர்களை வைத்து வேலூர் இப்ராஹிம் சுத்தமானவர் கிடையாது, நீ என்னத்தை பேசுனா என்னடா பண்ண முடியும்? நான் bjp யில காசு வாங்கிட்ட வேலை செய்யறேன், தேசத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கட்சியில நீ எந்த பொறுப்பும் இல்லைனாலும் ஒரு காரியகர்த்தாவா பாரதிய ஜனதா கட்சியில இதே மாதிரி வீரியமா வேலை செய்வேனே தவிர பணத்துக்காக பள்ளிக்கிற பரதேசில சில பேர் இஸ்லாமிய தலைவர்கள்னு போர்டை வச்சுக்கிட்டு திமுக பின்னால ஐயா ஸ்டாலின் பின்னால் நிக்கிறானுங்களே, அந்த மாதிரி அற்ப தலைவர்களில் இல்லை நான். இந்த தேசத்தை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற மாமனிதன் நரேந்திர modi யினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஒரு சாதாரண தேசியத்தின் குடிமகனாக வேலை செய்கிறேன். அதனால இந்த மாதிரி என் பேரை கெடுக்கணும்னு நினைச்சு ஊடகங்கள்லயோ அல்லது திமுக காவல்துறை யாரு சேர்ந்து செய்தாலும் என் இறுதி மூச்சு உள்ளவரை இந்துத்துவா என்கிற உயரிய சித்தாந்தத்தை, நம் பண்பாட்டை, கலாச்சாரத்தை, பாரதத்தில் இருக்கிற இருபது கோடி இஸ்லாமியர்களை தேசியவாதிகளாக, இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, இந்த தேசம்தான் முதன்மையானது என்று சொல்லக்கூடிய உறுதி பெற்றவர்களாக உருவாக்கும் வரை, என்னை போன்ற ஆயிரம் வேலூர் இப்ராஹிம்களை உருவாக்கும் வரை என்னுடைய இந்த பணி தொடரும். இந்த தேசத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை நீங்கள் எந்த இடத்தில் தடுக்க நினைத்தாலும் இந்த தடையை தகர்த்தெறிவேன். என் பிள்ளையை கைது செஞ்சிருக்கிறீங்க, ஒரு மாசம் கூட நீங்க உள்ள வைங்க, ஆனால் உறுதியோடு இருக்க வேண்டும் என்று என்னுடைய மகனிடத்தில் சொல்லியிருக்கிறேன். ஆனா இப்போ என்ன சூழல் நடக்குதுன்னா, ஜெயிலுக்குள்ள ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளாக கைது செய்யப்பட்டவர்கள், இதே போன்று மிகப்பெரிய போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் என்னுடைய மகனை மிரட்டுறாங்க. அங்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. வழக்கறிஞர் மூலமா நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சு வெளிவருவதற்கு சரியான நேரத்தில் நான் சிறைத்துறை டிஜிபியை சந்திக்க போறேன். என்னுடைய மகனுக்கு ஏதாவது உயிருக்கு அச்சுறுத்தலோ ஆபத்தோ ஏற்படுமேயானால் ஐயா ஸ்டாலின் தமிழக முதல்வர் தான் இதற்கு பொறுப்பு. பொய் வழக்கு போட்டு கைது செய்ததோடு மட்டுமல்லாமல் பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய இடத்தில் என்னுடைய மகனையும் வைத்திருந்து அவருடைய உயிருக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறீர்கள் என்றால் இந்த அநீதிக்கு எதிராக தமிழக மக்கள் ஒன்று திரள வேண்டும். திமுக என்கிற இந்த நாசகர சக்தியை தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். அதற்காக ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். தமிழக மக்கள் தயாராக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி நடை போடக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒருங்கிணைந்த ஒரு வாக்காளர்களாக நாம் மாறி காட்டுவோம். திமுகவை வீழ்த்துவோம்.
ஓகே சார், எங்களோட இருந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.